ஐயோ மாமா, உங்களுடையது எவ்வளவு தண்டியாக நீளமாக இருக்கு.
அன்பு நண்பர்களே, ஆண்குறியை நீங்கள் நீளமாக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டு வீண் விரயத்தை ஏற்படுத்தாதீர்கள். பணம் செலவழித்தது தான் மிச்சம். இயற்கையில் ஆண் உறுப்பை நீளமாக மாற்ற முடியாது. அதற்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் வாய்ப்பு இல்லை. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். விளம்பரங்களை நம்பி அதில் எடுத்துக்கொள்ள சொல்லும் மருந்தையோ ஸ்ப்ரேயோ பயன்படுத்தினீர்கள் என்றால் உங்களுடைய ஆண் உறுப்பு வீரியத்தன்மை, ஆண்மை குறைவு, குழந்தையின்மை போன்றவை ஏற்படும். உங்களுக்கு உங்கள் மருத்துவரை அணுகி ஆண் உறுப்பு நீளமாக வேண்டும் என்று அவர்கள் எந்த மருந்தை உட்கொள்ள சொல்கிறார்களோ அந்த மருந்தை மட்டும் உட்கொள்ளுங்கள். இது நான் சொல்லியிருக்கிறது இயற்கையில் நமது சித்தர்கள் சொன்ன மருந்து. இதில் சொல்லியிருக்கும் பொருட்கள் அனைத்தையும் வாங்கி நீங்கள் பயன்படுத்தி ஒரு தைலமாக தயாரித்து நீங்கள் அதை மசாஜ் செய்து உங்கள் ஆண்குறியில் மசாஜ் செய்து வந்தீர்கள் என்றால் அது தடிமனாகும். ஆண்குறியை தடிமனாக மட்டும்தான் ஆக்க முடியும். இழந்த ஆண்மையை திரும்ப பெறலாம். இதை பயன்படுத்தி நீங்கள் பயன்படுத்தி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.